இந்த மூணு ராசிக்காரர்கள் நம்ம கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்துட்டே தான் இருக்குமே தவிர இதை நம்ம கொடுக்கணும், இதை கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அது kuberar vazhipadu அப்படின்னு சொன்னால் குபேரருக்கு எல்லா நாளுமே சிறப்பான நாளாக இருந்தாலும் அவருக்கு ரொம்ப ஒரு பிரீதமான நாள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் பெண்கள் இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து வீட்டில் எப்போதுமே குறையாமல் இருக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வராங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி இல்லையா, மகாலட்சுமி இல்லையா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இல்லாத வைப்ரேஷன்ஸ் அந்த குடும்பத்தில் நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸு, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த குடும்பத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ சுவாமி சம்மந்தப்பட்ட பேர் டைரெக்டாக இல்லாமல் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த குபேர முதிரையை பயன்படுத்தினா அமோகமாக இருப்பாங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜாதகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நம்முடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் கொடுக்கறதுக்காக அஸ்ட்ராலஜர் ராஜ்குமார் நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
சதாசிவ சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷயே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. அனைவருக்கும் வணக்கம்.
சார், இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், ஒரு டவுட் அப்படின்னா, கடன் வாங்குவாங்க, ஆனா அந்த கடனை வந்து திரும்ப கொடுக்கவே முடியாது அவங்களால.
சொல்லுங்க. கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி இப்போ கடன் சார்ந்த நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பாக
ஸோ முதல் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரங்கெல்லாம் வந்து கடனே வாங்கக்கூடாது அப்படின்னா, ஏன்னா திரும்ப கொடுக்க முடியாது அப்படின்னா எந்த ராசிகள்லாம் இருக்கு?
கண்டிப்பாக கடன் வாங்குகிறோம், நம்மளால் அந்த கடனை திரும்ப செலுத்த முடியல, நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், பட் என்னால் எனக்கு அந்த காசு என்னால் தங்க முடியல, எனக்கு அந்த காசு வந்து எனக்கு இருக்கலை, ஸோ இந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து மிக முக்கியமான ராசி அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு ராசி நம்ம குறிப்பாக எடுத்துக்கலாம். கடக ராசி நம்ம முக்கியமாக எடுத்துக்கலாம், விருச்சிக ராசி கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம், அதே போல் கும்ப ராசி எடுத்துக்கலாம். இவன் இந்த மூணு ராசிக்காரர்கள் நம்ம கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்துட்டே தான் இருக்குமே தவிர இதை நம்ம கொடுக்கணும், இதை கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அது ரொம்ப அது சிரமப்படுவாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் கிட்ட போக முடியுமே தவிர ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஆனால் சில நேரத்தில் அது கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட வந்து சிரமப்படுறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த மூணு ராசிக்காரங்க அதில் மிக முக்கியமானவர்கள்.
ஓகே, ஸோ இவங்க வந்து கடன் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எதையாவது ஒன்றை விற்று அதுக்கு பாதி கஷ்டப்பட்டு சொன்ன அந்த வேர்ட்ஸ் அவங்களால இது பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு, கண்டிப்பாக இருக்கும்,
ம் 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 ஸோ இதை தாண்டி நம்ம வந்து பொதுவாக இப்போ கடன் வாங்குறோம், திரும்ப கொடுக்க முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குமா. அதாவது நம்ம பணம் வந்து சம்பாதிக்கிறோம், பணம் அந்த பணத்தை சம்பாதிக்கிற நம்ம அந்த பணத்தை நம்ம சேர்த்து வைக்கிறது, நம்ம கையில் நமக்கு தங்கணும், நமக்கு அந்த பைசா நமக்கு வந்து அந்த அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பரிகாரம் நம்ம செய்யும் பொழுது எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டால், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு இருக்குது. ஸோ அந்த நம்ம சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது வளர்பிறையில் செய்தால் விசேஷமானது. ஸோ வளர்பிறை என்னென்னா எந்த நாளில் செய்யலாம்? வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். மரண யோகம் கரிநாள் இல்லாத நாளாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நாளில் வெள்ளிக்கிழமையில் சுக்கரஹோரை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த சுக்கரஹோரை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பண ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறது முக்கியமாக ஒரு அஞ்சு பொருளுக்கு இருக்குது. அஞ்சு பொருள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசம்பு முதல் பொருள். அதில் ஒம்பது வசம்பு நம்ம வாங்கிக்கணும். அது வந்து ஒரு மஞ்சள் நூலில் நம்ம சுற்றி எடுத்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெட்டி வேர் வாங்கிக்கணும். ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸ்க்கோ டுவெண்ட்டி ருபீஸ்க்கோ நம்ம வந்து வெட்டி வேர் வாங்கிக்கணும். அதற்கு அடுத்ததாக ஏலக்காய் நம்ம வாங்கிக்கணும். கேட்டோம்னா ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒம்பது ஏலக்காயாவது இருக்கணும், ஒரு ஒன்பது லவங்கமாவது இருக்கணும், பச்சை கற்பூரம் இருக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு நம்மளுடைய குலதெய்வத்து பேரை எழுதி ஸோ இதெல்லாம் முடிஞ்சு ஒரு சுவாமிக்கிட்ட நம்ம பூஜை ரூமில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் பூஜை ரூமில் நல்லா மேலே வசதி வைக்கணும். முட்டிக்கு கீழே இல்லாமல் முட்டிக்கு மேலே இருக்கணும். பூஜை ரூமில் நம்ம வசதி நம்ம அதை வச்சோம் அப்படின்னு சொன்னால் பண வரவு அப்படிங்கிறது நமக்கு நிறையா நமக்கு சேரும். அதுலேயும் வந்து ஒரு நம்ம ஒரு வீட்டில் எப்போதுமே ஒரு தனியாக ஒரு வசம்பு வச்சுக்கணும். அதை நெருப்பில் காமிச்சோன்னா மை மாதிரி வரும். ஸோ அந்த மை நம்ம இட்டுண்டோம் அப்படின்னு சொன்னால் ஈர்ப்பு சக்தி, அதாவது அந்த வைப்ரேஷன் நிறையா இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பண வரவு அப்படிங்கிறது எப்பொழுதுமே நிறையா நிறைஞ்சிருக்கும், குபேர சம்பத்தோடு இருப்பாங்க.
ஆமா, இப்போ பண வரவு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது குபேரர் அவர்கள் தான். ஸோ குபேரர் வழிபாடு எவ்வளவு முக்கியம், எந்த நாள்ல வழிபடலாம்?
குபேரர் வழிபாடு அப்படின்னு சொன்னால் குபேரருக்கு எல்லா நாளுமே சிறப்பான நாளாக இருந்தாலும் அவருக்கு ரொம்ப ஒரு பிரீதமான நாள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, பௌர்ணமியில், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குபேரருக்கு ரொம்ப விசேஷமான சங்கநிதி பத்மநிதி எல்லாம் இருக்குது. ஸோ சுவாமி அந்த குபேரர் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த குபேரர் கோவிலுக்கு போகிறோம், குபேரர் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் குபேர முத்திரை, குபேரர் சம்மந்தப்பட்டது, குபேரர் காயின், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. அது இப்போ நான் சொன்ன கிழமைகள், நான் சொன்ன அந்த பௌர்ணமி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. அதாவது குபேரருக்கு ரொம்ப விசேஷமானது அதெல்லாமே.
ஓகே, ஸோ வீட்டில் இருந்தபடி பெண்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றதுனால பண வரவை அதிகரிக்கலாம்? இப்போ நிறைய பேர் வந்து விளக்கேத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல ஏதாவது முறைகள் இருக்கா?
ஆ கண்டிப்பாக. அதாவது வீட்டில் பெண்கள் இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து வீட்டில் எப்போதுமே குறையாமல் இருக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உப்பு குறையாமல் இருக்கணும், ரொம்ப அது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். அதே போல் நெய் சம்மந்தப்பட்டது குறையாமல் இருக்கணும் ரெண்டாவது.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றும் போது எப்போதுமே சுவாமி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது வீட்டில் நெய் தீபம்னா காமா பதி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, காமாட்சி விளக்கெலாம் ஏற்றுவாங்க. ஸோ அது இல்லாமல் நல்ல குபேர சம்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பெண்கள் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அந்த காமாட்சி விளக்கில் எண்ணெய் போட்டு விளக்கேற்றினா நல்லது அப்படின்னு சொன்னால் ஒரு குண்டு மணி அளவில் ஒரு தங்கம் இருக்கணும், ஒரு சின்ன ஒரு வெள்ளி காசு, ஒரு அரைக்காசு மாதிரி ஒரு சின்ன ஒரு செப்பு, இது மூணுத்தையுமே போட்டு விளக்கேற்றணும். எப்பொழுதுமே வீட்டு வாசலில் ரெண்டு தீபம் கண்டிப்பாக எரியணும். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு எரியணும். மகாலட்சுமி அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்து அந்த பார்க்கும்போது வீட்டில் அந்த ஜோதி அந்த அந்த தீபத்தை பார்த்தோன்னே பரவாயில்ல இந்த வீட்டில் நல்லா வாசமாக இருக்கே, இந்த வீட்டில் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அம்பாலே உள்ளே வந்துருவாங்களாம், உள்ளே வந்து தங்குவாங்களாம். இதுக்கு வந்து அந்த சாஸ்திரம் அந்த பெண்கள் வந்து அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ பணவரவு அதிகரிக்கிறதுக்கு முத்திரைகள் மாதிரி ஏதாவது இருக்கா? அதை பண்ணும்போது பணவரவு அதிகரிக்குமா?
கண்டிப்பாக உண்டுமா. முத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குபேர முத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குபேர முத்திரை அதாவது நம்ம கோவிலுக்கு போகிறோம், எப்படி நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம கோவிலுக்கு போனால் இப்படி சாமி கும்பிட்றோம், எல்லா சுவாமி மனசில் நல்லா கோயிச்சு இப்படி இப்படி சாமி கும்பிட்றோம். அதே போல் நம்ம வீட்டில் சுவாமி கும்பிடும்போது கையில் ரெண்டு புஷ்பத்தை வச்சுட்டு கையில் இப்படி வச்சுட்டு நம்ம சுவாமி கும்பிடணும். இந்த மாதிரி மனசில் நம்மளோட பிரார்த்தனைகளை கையை இப்படி வச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அதே போல் நம்ம தன வரவு நமக்கு வந்து பைசா சம்மந்தப்பட்டது குபேரருடைய அருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த குபேர முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த க கடைசி ரெண்டு விரல் மடங்கிக்கணும், இந்த மூணு விரல் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு கை இப்படி காலம் இது பண்ணி கீழே ஏதாவது ஒரு ஆசனம் ஏதாவது போட்டுண்டு கீழே இப்படி இருக்கு, இப்படி உட்காந்து கண்ணை மூடின்னு இந்த அந்த ஸ்லோகம் ஏதாவது நம்ம இந்த குபேர முத்திரை வச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த குபேர முத்திரையை பயன்படுத்தினா அமோகமாக இருப்பாங்க.
ஓகே, ஸோ ஸ்லோகம் மாதிரியான விஷயங்கள் வீட்டில் இருந்தபடியே சுலபமா சின்ன ஸ்லோகம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்குமா. ஸ்லோகம் வந்து குபேரருடைய ஸ்லோகம், மகாலட்சுமியுடைய ஸ்லோகம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அதாவது ஷார்ட்டாக ஒரு வரியில் நம்ம சொன்னால் போதும். ஒரு வரியில் அப்படின்னு சொல்லும்போது ஓம் ஐம் ஸ்ரீம் குபேர மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு, இது இருந்தால் போதும். இந்த குபேர முத்திரையோட இப்போ நான் சொன்ன ஸ்லோகத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தி ஆறு தடவை நூற்றி எட்டு தடவை அந்த குபேர முத்திரையோட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அமோகமான மாற்றங்கள் வரும்.
எப்பவுமே இந்த குபேரர் கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க பச்சை கலர்ல கயிறு கொடுப்பாங்க, நமக்கு பொட்டு கூட வந்து பச்சை கலர்ல கொடுப்பாங்க. அந்த பச்சைக்கான காரணம் என்ன?
அதாவது பச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி ஸ்வரூபம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை. ஸோ அந்த பச்சை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிக்கயிறு மாதிரி கட்டி விடுவாங்க குபேரர் கோவிலெல்லாம். முடி போட்டு அந்த முடிக்கயிறு கட்டி விடுறது அப்படிங்கிறது பழக்கத்தில் உண்டு. அதே போல் பச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் உண்டு. இன்னும் சில குபேரர் ஆலயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் எண்ணெயும் விற்கிறாங்க. பச்சை கலரில் எண்ணெய். ஏன்னா அந்த க்ரீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது குபேரர் சம்மந்தப்பட்டது அந்த பச்சை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தான் இந்த பச்சையை வந்து பார்த்தீங்கன்னா பச்சையில் வந்து வந்து ஒரு நம்ம ஒரு டைமண்டு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க சில பேர். அந்த இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த குங்குமத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பச்சை கலர் குங்குமத்தை வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பச்சை வந்து ரொம்ப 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 விசேஷமானது. பச்சை கயிறு கட்டிண்டாங்க, இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம வெளியில் பணம் கேட்க போகிறோம், இல்லை நமக்கு ஒரு பண வரவு வேணும், நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், அந்த பச்சை கயிறு கட்டிண்டா கண்டிப்பாக அவங்க கையில் பணம் இருக்கும், கேட்ட இடத்துல சக்ஸஸ் ஆகும். அதனால தான் அந்த பச்சைக்கு வந்து நிறையா இது பண்ணும். அதனால தான் அந்த பச்சை வந்து இப்போ ஒரு மேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பச்சையை நம்ம போட்டு சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்க அதை பண்ண மாட்டாங்க. பச்சை இது வந்து மகாலட்சுமியோட இது, இதை நம்ம காலில் போட்டு மிதிக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு கலரில் போடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பச்சை வந்து ரொம்ப விசேஷமானது.
காலில் படாம வச்சுக்கணும்.
மிதிப்படக்கூடாது, காலில் மிதிப்படக்கூடாது, காலில் மிதிப்படாமல் இருக்கணும். இந்த பச்சை பச்சைனாலே ரொம்ப விசேஷமான முருகப்பெருமானுக்கு உகந்தது. ரெண்டாவது குபேரருக்கு அதி உகந்தது. வாஸ்து கிரகலட்சுமின்னு பார்க்குறோம். அதை பார்த்தெல்லாம் அம்பாள் வந்து பச்சை கலரில் தான், அந்த அம்பாளோட புடவையே பச்சை கலரில் தான் இருக்கும், தானியத்தெல்லாம் உள்ளே போட்டுண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த பச்சை கலருங்கிறது அவ்வளோ விசேஷமானது.
ஓகே, இந்த குபேர எந்திரங்களை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாமாயா?
தாராளமாக வழிபாடு பண்ணலாம். குபேர எந்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான எந்திரங்கள் வரும். ரெண்டு விதமான எந்திரங்கள்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெறும் லக்ஷ்மி எந்திரம்னு போட்டு வந்திருக்கும், இல்லைன்னா குபேர எந்திரம்னு போட்டிருக்கும். அதில் வெறும் நம்பர்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ அதை நம்ம சுவாமிகிட்ட வச்சு முறையாக அதுக்கு பூஜை பண்ணி அதே மாதிரி வைக்கலாம். இன்னொரு வந்து இன்னொரு எந்திரம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னு இருக்கு. தனம்னா காசு, ஆகர்ஷணம்னு அதிகமாக்குறது. தன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பணவரவை அதிகமாக தரக்கூடிய எந்திரம். ஸோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். ஸோ சில பேர் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது தனவர்ஷினின்னு பேர் வைப்பாங்க. தனம்னா காசு, வருஷனின்னு அதிகமாக்குறது. தனவர்ஷினி தனவர்ஷினின்னு அந்த பொண்ணை கூப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால தான் தனவர்ஷினி, இந்த தன ஆகர்ஷணம்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதுதான் இதோட இம்பார்ட்டன்ஸ்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி வேற ஏதாவது சில பெயர்கள் இருக்கா?
நிறையா இருக்குமா. அதாவது சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக, அதாவது வந்து சுவாமிக்கு நம்ம பேர் வைக்க, இப்போ ஒருத்தருக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ மகாலட்சுமி நம்ம டைரெக்டாக ஒருத்தருக்கு பேர் வச்சு நம்ம கூப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த அளவுக்கு வந்து சிறப்பானது இல்லை. அதாவது மகாலட்சுமியோட இன்டைரக்டான பேர் தான் தனவர்ஷினி அப்படிங்கிற உள்ள பேர்லாம். ஸோ இப்போ மகாலட்சுமின்னு இப்போ ஒருத்தர் வீட்டில் பேர் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், இப்போ அவங்க வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க, வீட்டுக்கு யாராவது வராங்கன்னு சொல்லி லக்ஷ்மி இல்லையா, மகாலட்சுமி இல்லையா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இல்லாத வைப்ரேஷன்ஸ் அந்த குடும்பத்தில் நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸு, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த குடும்பத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ சுவாமி சம்மந்தப்பட்ட பேர் டைரெக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக இருக்கிறது சிறப்பானது.
ஐயா, இன்னைக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், வீட்டில் இருந்தபடி செய்யக்கூடிய பரிகாரங்கள், என் குபேரர் வழிபாடு எவ்வளவு முக்கியம், இந்த மாதிரி எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
நன்றி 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 நன்றி.
நன்றி.
நான் சொன்ன மாதிரி குபேர முத்திரை, அதே போல் ஸ்லோகங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்து மக்கள் அனைவரும் குபேர சம்பவத்தோட குறை இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.